Hi viewers, welcome to Kayal Vision. இன்றைக்கி நம்ம காயல் விஷனில் பார்க்க போகிறது ஒரு கல்வி சார்ந்த ஒரு பதிவு. Wisdom Public School. இந்த பள்ளிக்கூடத்தில் என்னென்ன வசதிகள் இருக்குது, கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லை கல்வி தரம் எப்படி இருக்குது, அவங்க பயிற்றுவிக்கக்கூடிய அந்த முறை எப்படி, அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஏராளமான நிறைய சுவாரஸ்யமான காட்சிகளும் இருக்குது. காரணம், இன்றைக்கி சுதந்திர தின விழா கோலாகலமாக மாணவ மாணவியர்களும் பள்ளி ஆசிரியர்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஸ்டம் பப்ளிக் ஸ்கூலை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளைகளும் பெற்றோர்களும் இந்த வீடியோவை அவசியம் பாருங்கள்.
Morning. Today we are celebrating our 79th Independence Day, and August 15, 1947, India got independence from the British, and we are celebrating the Independence Day program in our school, and we have multiple programs happening in our schools: flag hoistings, march past, unsung heroes exhibition, Independence Day, Freedom Cycle Rally, everything is happening in our school. So welcome you all.
Sacrifices of our brave freedom fighters and to remind ourselves, I invite our respected Vice Principal Ma'am to deliver the welcome address.
Morning to everyone gathered here. On this proud occasion, I am really privileged to welcome the member on the dais, our coordinator faculty, parent representatives, my dear parents. It's our duty to remember all the selfless sacrifices.
I request everyone to stand in respect.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே.
Their footsteps carry the dreams of tomorrow and the
Flag salute! Order! India is my country. All Indians are my brothers and sisters. I love my country and I am proud of its rich and varied heritage. I shall always strive to be worthy of it. I shall give my parents, teachers, and all elders respect and treat everyone with courtesy.
To all the participants for their dedication.
காலை சாப்பிட்டீங்களா? டிஃபன் பண்ணீங்களா? சரி. இந்த சாப்பிடுறதுக்கு யார் காரணம்? யாரு? நல்லா ட்ரெஸ் பண்றீங்க, யார் காரணம்? அன்னையும் பிதாவும், மாதா பிதா குரு யாரு? டீச்சர். அந்த டீச்சருக்கு வந்து எல்லாரும் சத்தம் கரகோஷம் கொடுங்க பார்ப்போம். உன் தாய் தந்தையரை மறவாதே நபிகள் நாயகம். ஒண்ணு. ரெண்டாவது படிப்பு. வேற 100 பேரோ 1000 பேரோ, அது நீங்க எடுக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து. ஆனால் நல்லா படிக்கலைன்னா இத்தனை ஸ்டூடெண்டோட நீங்க ஒரே ஆளா தான் உள்ள இருப்பீங்க. அப்படி இருக்கவே கூடாது. மோட்டிவேஷன் கண்டிப்பா வேணும். கரெக்டா? பையனை ஓவர் டாப் நம்ம வரணுங்கிற ஒரு மோட்டிவேஷன் கண்டிப்பா வேணும். பொறாம இருக்கக்கூடாது, ஆனா போட்டி கண்டிப்பா வேணும். போட்டி இருந்தா தான் முன்னுக்கு வர முடியும். நல்ல வழியில இருக்கணும், தவறான வழியிலும் போகக்கூடாது, வரணும். படிப்பை வந்து ஒரு பெரிய லெவல்ல உயர்த்தும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். நம்மளால முடியும் அப்படின்னு நினைக்கணும். அந்த எண்ணம் உங்க மனசுல உருவாகணும், இப்பவே உருவாகணும். நீங்க சின்ன பள்ளி அந்த ரூமையே காலி பண்ணி நூலகத்துக்கு பக்கத்தை போனவர் தான் டாக்டர் அம்பேத்கர்.
படிக்கிற புக்கை முடிக்க முடியலைங்கிற வருத்தத்தோடு இருக்கிற ஒரு நபர் அறுவை சிகிச்சை வருது. அந்த அறுவை சிகிச்சை கூட நாளைக்கு வச்சுக்கலாம், இன்னைக்கு நான் இந்த புக்கை முடிக்கணும் அப்படின்னு சொன்னது பேரறிஞர் அண்ணா. சாகும்போது தூக்கு கயிற்றுக்கு போகிற அந்த நிமிஷம் வரைக்கும் படிச்சு கொண்டு வந்தவர் தான் பகத்சிங். நிறைய சொல்லலாம் இந்த மாதிரி நிறைய. அந்த மாதிரி படிப்பு நீங்க எங்க போனாலும் யாருமே கூட வர, நான் வர போறது இல்லை, டீச்சர் வர போறதில்ல, இங்க சீஃப் கெஸ்டோ விஐபி யாரும் கூட வர போறதில்ல. ஆனால் நீ படிச்ச வரும், கூட வரும். அது இல்லைன்னு யாராச்சும் மறுக்க முடியுமா? எம்ஏ படிச்சிருக்கீங்க, அந்த படிப்பு உங்களுக்கு வராம போயிருமா? வரும்ல. தன்னம்பிக்கை கண்டிப்பா எல்லாத்துக்கும் இருக்கும். நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு லட்சிய நோக்கோடு நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால முடியாது எதுவுமே கிடையாதுமா. ஐயா இல்லையே, அடிக்க சொல்றதா சொல்ல வரல, அடிப்பாங்க, நல்லா அடிப்பாங்க. நாங்க நல்லா படிச்சோம், அப்படியும் படிப்பு வராது. அடிக்கணும் வர்றது கிடையாது. நீங்க அடிக்கிறதையோ சத்தம் போடுறதே பெருசா நினைக்காதீங்க. நீங்க பெருசா நினைச்சீங்கன்னா அப்பா அம்மாட்ட சொல்லுவாங்க, நீங்க சொல்லுவீங்க. இப்ப முன்ன மாதிரிலாம் கிடையாது பேரண்ட்ஸ். நான் படிக்கிற காலங்களில் நான் அடிச்சு இப்படி இப்படி இப்போ இப்படி காட்டணும், மொழியில ஸ்கேல் வச்சு இப்படி அடிப்பாங்க, பலிக்கும். அப்படி அடிச்சு வீட்டுல சொன்னோம்னா எங்க வீட்டுல எங்க அம்மா சொல்லுவோம், நீ நாளை காலை நீ போ, நாளை நான் வந்து வச்சிருந்தப்பா டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சந்தோஷமா நான் உள்ள உட்கார்ந்துருந்தாங்க. மறுநாள் எங்க அம்மா வரும், டீச்சர் கூப்பிட்டு டீச்சர் வந்து அடிச்சுக்கலோ. உண்மை கதை கிடையாது, உண்மை இது. 75ல 75 76ல அப்படி இருக்குமா. அவங்க ஆமா நேரத்தில் ஹோம்ஒர்க் போடாம தான் அடிச்சேன் அப்படின்னு சொன்னா என்ன சொன்னா, இருமா அடிக்காங்க, கண்ணை மட்டும் வச்சு தோலை குடிச்சிருங்க அப்படின்னு. எப்படி இருக்கும் எனக்கு, இதுக்கு தான் அம்மா வரணும்னு சொன்னா அப்படியா? அப்படிலாம் சொல்ல போய் தான் நாங்கள் இந்த அளவுக்கு படிச்சு இந்த அளவுக்கு வந்தோம். இந்த அளவுக்கு வர எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கேன். எஸ்ஏ போஸ்ட் வந்து இப்பெல்லாம் நீங்க எவ்வளவு ஒரு கஷ்டமான வீட்டுல பேச முடியாது. நீங்க எல்லாம் போறீங்க, சைக்கிள்ல போறீங்க, ஒரு போலீஸ்காரரை பார்த்தாலோ இல்லை ஒரு கஷ்டப்பட்டவன் ஒண்ணுமே இல்லைன்னு பார்த்தாலோ ஒரு சின்ன பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுங்க, அது ஒரு பெரிய புண்ணியம். செய்யுங்க நீங்க. அந்த ஒரு போலீஸ்காரர் நிற்காரா, அங்கிள் வணக்கம் அங்கிள், தண்ணி வேணுமா அங்கிள், ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க. அந்த போலீஸ்காரன் அன்னைக்கு தூங்க மாட்டான், தூங்கவே மாட்டான். அந்த பையன் கேட்டானையா, சின்ன பிள்ளை இவ்வளவு கூட கரெக்டா கேட்டு போறான். நீங்க கொடுக்கீங்க கொடுக்கறது ரெண்டாவது, அங்கே சாப்பிட்டீங்களா, அங்கே சாப்பாடு வாங்கி தரணுமா, சும்மா ஒரு பேச்சுக்கு நீங்க செய்ய வேண்டாம். சாப்பிட்டீங்களா அங்கேன்னு கேட்டீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த இறக்க குணம் வந்து சின்ன வயசுல உங்களுக்கு இருக்கும். இறக்கப்படுங்க. கஷ்டப்பட்டு ஒருத்தவங்க சாப்பிட முடியாம படுத்திருந்தா உங்களுக்கு வர சாப்பாடை ஒரு நாள் கொடுத்தா கூட தப்புன்னு சொல்லணும். உங்களுக்கு வர சாப்பாடு இருப்பாரு, ஒரு நாள் நீங்க பட்டினியாலும் தப்பே கிடையாது. ஆனா நீங்க பண்ற ஒரு உபகாரம் பெரிய லெவல்ல போய் நிற்கும். நாளைக்கு உங்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கும். அந்த மாதிரி சின்ன வயசுல கவனிங்கப்பா, சின்ன வயசுல நீங்க உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்க சொல்லியிருக்கேன், தைரியமா இருக்கணும். இருந்தா பாலியல் வன்கொடுமை, தவறான பேட்டேஜ் குட்டச்சுன்னு இருக்கு, தப்பான ஒரு யாராவது வந்து தொட்டு பேசுற மாதிரி உங்களை தவறா தெரிஞ்சுன்னா முதல்ல உங்க பேரண்ட்ஸை சொல்லிடுங்க. நீங்க சொல்லாம இருக்காது. இந்த பொள்ளாச்சி மேட்டர்லாம் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு, தண்டனை கிடைச்ச உள்ள இருந்தாலும் கூட யாருமே சொல்லாம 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 இருந்து.
Hi, I'm here to talk about one of the unsung freedom fighters of India, Begum Nishatun Nisa Mohani. She was born in Awadh, Uttar Pradesh, one of the major freedom fighters of India. She was also the wife of renowned anti-colonial activist Hazrat Mohani. She had to regularly take over the control of her husband's social, political and publishing activities during his long stint in jail. When there was a split among the Congress leaders. இந்த மாதிரி நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் வெளியே தெரியாம இருக்கிறாங்க. அவங்களுக்கான எக்ஸிபிஷன் நாங்க இங்க அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்திய விடுதலை போராட்டம், இந்த போராட்டத்துல பங்கெடுத்த தியாகிகளுடைய கலெக்ஷன்ஸ் தான் இது. அவங்களுடைய வரலாறுகள், அவங்க பிறந்த தேதி, அவங்க என்ன சேவை செய்தாங்க, எந்த மாதிரி தியாகத்தை மேற்கொண்டாங்க அப்படிங்கிறதுக்கு கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய தியாகிகளை வந்து இந்த பிள்ளைங்க வந்து கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஹிஸ்டரியும் பார்க்கும்போது அந்த அளவுக்கு புல்லரிக்குது. இந்த மாதிரி எல்லாம் தியாகம் பண்ணியிருக்காங்களா இந்த நாட்டுக்காக வேண்டி இஸ்லாமிய சமூகத்தினர் வந்து தன்னை அர்ப்பணிச்சிருக்காங்க என்பது ரொம்ப பெருமையா இருக்கு. நாடு நம்ம நாடு, நம்ம மண், நம்ம தேசம், நம்முடைய வந்து இனம், மொழி, மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு சமூக நல்லிணக்கத்தோட மிகப்பெரிய ஒரு வல்லரசாக நம்ம நாடு முன்னேறணும். ஸோ அதுக்கு வந்து என்ன வேணா முதல்ல வந்து விட்டு கொடுக்கும் தன்மை, நமக்குள்ளேயே நமக்கு வந்து பொறுமை ரொம்ப அவசியம். அதே மாதிரி மத நல்லிணக்கம், வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய இந்தியா அப்படிம்பாங்க. அந்த வேற்றுமையில் ஒற்றுமையை நம்ம கண்டிப்பா கடைபிடிக்கணும். ஸோ இஸ்லாமிய தியாகிகளை வந்து கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றா எடுத்து காட்டுறதுக்கு நேரம் இல்லை. ஸோ நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 40-50 தியாகிகளுடைய அந்த போட்டோஸ், அவங்களுடைய பார்கோடு கூட வச்சிருக்காங்க. நம்ம அந்த பார்கோடு அடிச்ச உடனே அவங்க ஹிஸ்டரி வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய, அதே சமயம் பெருமைக்குரிய விஷயமா இருக்குன்னு சொல்லலாம்.
So today we are celebrating the 79th Independence Day of our country. So Wisdom Public School, Veerapandiyampattinam is celebrating with multiple events. So on behalf of this Independence Day celebration, Wisdom Public School, Veerapandiyampattinam is conducting a Freedom on Wheel cycle rally and giving awareness to the people about the importance of our freedom struggle, freedom movement and the Independence Day celebration.
பொதுவாக பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா வெறும் கல்விக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நல்ல மார்க் வேணும், ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரணும், அட்லீஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டாவது வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் கல்வியை வந்து திகட்ட திகட்ட புகட்டுவாங்க. இதனால் என்ன ஆகும்னு சொன்னால் அந்த மாணவனுக்கு வந்து ஏற்றுச்சுரைக்காய் தான் கூட்டுக்கு உதவாதுங்கிற மாதிரி தலையில் வந்து அந்த மதிப்பெண்கள் பெற வேணுங்கிற ஒரு இதுதான் இருக்குமே தவிர ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் மற்றுள்ள இதர இதுகள்லாம் அவங்களுக்கு வந்து தெரிய வராது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஸ்டம் பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் உடற்கல்வியிலேருந்து பொதுக்கல்வி வரைக்கும் அவங்க பயிற்றுவிக்கிறாங்க. பொதுவாக ஆர்ச்சரி, வில்வித்தைன்னு சொல்லக்கூடிய ஆர்ச்சரி, ஸ்கேட்டிங், கராத்தே இது போன்ற நிறைய ஏராளமான அந்த உடற்கூறு சம்பந்தப்பட்ட கல்விகளையும் போற்றுறாங்க. இந்த வீடியோ பதிவில் எல்லாத்தையும் கொண்டு வரணும்னா கஷ்டம், ரொம்ப லென்த்தியாக போகும். ஸோ இந்த பள்ளிக்கூடம் பற்றி, இந்த பள்ளிக்கூடத்தில் இன்னும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் இந்த பள்ளி ஆசிரியைகள், மாணவ மாணவியர்கள், இன்னும் அவங்களுடைய என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது, இந்த பள்ளிக்கூடத்தில் என்னென்ன வசதிகள் செய்து தந்திருக்காங்க, நம்ம ஊருடைய கலாச்சாரம் மாறாமல் அந்த மரபுடைய அடிப்படையிலேயே நமக்கு எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் நம்முடைய கலாச்சாரத்துக்கு எந்த பங்கமும் வராமல் இந்த பள்ளிக்கூடத்தை எப்படி செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இனி வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த பதிவை அவசியம் பாருங்கள். பெற்றோர்களாகிய நீங்களும் பாருங்கள், பிள்ளைகளுக்கும் இந்த வீடியோவை போட்டு காட்டுங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு நல்ல ஆர்வம் வரும், பெற்றோர்களுக்கும் நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். மறக்காமல் அடுத்த பதிவு பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.